கேரளாவில் இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிச்சதுக்கு என்ன காரணம்னா, அங்க வந்து பாலியல் பிரச்சனைகள் இருக்கா இல்லையான்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும், அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கமிட்டியை ஏன் வந்துச்சு? அங்க வந்து ஒரு நடிகையை வந்து பலாத்காரம் செய்யறதுக்கு ட்ரை பண்றாங்க, கடத்துறாங்க, கொலை முயற்சி ட்ரை பண்றாங்க, கேங் ரேப்புக்கான முயற்சிகள் நடக்குது. அந்த நடிகை கதறி போய் பயந்து போய் அவங்க வந்து ஒரு புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரை அங்குள்ள நடிகர் சங்கம் அந்த அமைப்பு கிட்ட போய் புகார் கொடுக்கும், அந்த புகார் எடுக்கப்படலை. ஆனால் இந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்க எஃப்ஐஆர் போடுறீங்கன்னா ஆதாரங்கள் அடிப்படையில் தான் பண்ண முடியும். குற்றச்சாட்டு வந்துருச்சுன்னு குற்றவாளி ஆயிடுவாங்களா? கிடையாது. ஆனால் பெண்கள் மீதான அடக்குமுறை இருக்கானா? இருக்கு. சினிமாவில வந்து அது அதிகமா இருக்கானா? நிச்சயமா இருக்கதான் செய்யும்.
கலைத்துறை அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய மக்கள் பிரச்சனையை திரையில காட்டி அதன் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு பெரிய மீடியமாக இருக்கிறது வந்து ஒரு கிரிமினல் அண்ட் மாஃபியாக்கள் கையில இருக்கா? மலையாள சினிமா தங்களுக்கான ஒரு மார்க்கெட்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு சில கார்பரேட்டுகள்லாம் வர்றதுனால உள்ளுக்குள்ள இந்த மாதிரி சில பலமான கட்டமைப்புகளை உடைச்சு விடணும்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, நிச்சயமா நீங்க கேட்ட கேள்வி வந்து ஒரு சரியான கேள்வி. ஏன்னா
நடிகை ஊர்வசி இது சம்பந்தமா சொல்லும் பொழுது தமிழ் சினிமாவிலையும் இந்த மாதிரி இருக்கு, பட் கேரளா அங்க மலையாள சினிமாவில் எல்லாரும் எடுத்து பேசுற அளவுக்கு நடிகைகள் முன் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த தைரியம் வந்திருக்கு, அத்தகைய சூழல் வந்திருக்கு.
ஓல்டா இருக்காங்க,
அத்தகைய சூழல் இன்னும் இங்க வரலையா? நடிகர் விஷால் அவர்கள் கிட்ட இன்னைக்கு காலையில கேட்கும் பொழுது அவரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இப்போ நடிகைகளுக்கு தைரியம் வேணும், யாராவது அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டா செருப்பால் அடிங்க, அதுக்கான தைரியம் வேணும்.
வாதத்துக்கு நல்லா இருக்கும். அப்பா விஷாலே சொல்லிட்டாருப்பா, செருப்பட்டு அடிக்க சொல்லிட்டாரு, இனிமே எல்லாம் எவனாவது வாங்கடா செருப்பட்டு அடிக்கிறேன்னு கிளம்புவாங்களா யாராவது? வாய்ப்பே இல்லை. இதை மாற்றணும் அப்படின்னா அவர்கள் தனிப்பட்ட நபர்கள் மாறாத வரைக்கும் எதையுமே மாற்ற முடியாது. எத்தனை கமிட்டி போட்டாலும் அந்த கமிட்டிகளுடைய அறிக்கைகள் இப்ப 4 வருஷம் கிடப்பில் அந்த மாதிரி கிடப்பில் தான் இருக்கும். இப்பவும் நான் சொல்றேன்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு KODANKI ABRAHAM அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு சினிமா சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த பிரச்சனைகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சார், இப்போ கேரள திரைத்துறை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க மற்ற பிராந்திய திரைத்துறைகள் பற்றியும் பேச வைக்கிற வகையில ஒரு பிரச்சனை பூதாகரமாக இருக்கு கேரள திரைத்துறையில. நடிகைகளுக்கும் மற்ற பெண் கலைஞர்களுக்கும், இன்னும் சொல்லப்போனால் ஆண் கலைஞர்களுக்கும் கூட பாலியல் தொந்தரவுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஹேமா கமிட்டி அவங்களுடைய ரிப்போர்ட் மூலமாக வெளிவந்திருக்கிறது. அம்மா அந்த அமைப்பு வந்து கூண்டோடு ராஜினாமா பண்ணியிருக்காங்க ஒரு 4 பேரை தவிர. இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் உங்களோட பாயிண்ட்ல எந்த பாயிண்ட்ல இருந்து இந்த விஷயத்த அணுகுறீங்க நீங்க? முதல்ல இதுல சொல்லிக்கிற விஷயம்.
ஆக்சுவலா இது வந்து ஏதோ திரைத்துறையில மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு பார்க்குற பார்வை ஃபர்ஸ்ட் தப்பு.
ம்
எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு மீதான அந்த அடக்குமுறை வந்து பாலியல் ரீதியான பிரச்சனைகள் வந்து எல்லா துறையிலும் இருக்கு. நம்ம எல்லாம் காக்கிற காவல்துறையிலும் இது இருக்கு. சமீபத்தில் நிறைய உதாரணங்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, வழக்குகளாக இருக்கு, நிறைய பேர் அதுக்கு தண்டனைகள் பெற்றிருக்கிறாங்க, அப்படி போயிட்டு இருக்கு. ஆனா என்ன ஒண்ணுன்னா, அப்ப சினிமா துறையினும் போது பளிச்சுன்னு வெளிச்சத்துக்கு வந்துடும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, திரைத்துறை தான் வந்து சம்பந்தப்பட்டவர்களே நேரடியாக ஸ்கிரீன்ல நம்மகிட்ட காமிச்சிருது. நீங்க வேறு துறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்க என்ன மாதிரியான அழுத்தம் இருக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்னா, அவங்களுடைய பதவி உயர்வு கிடைக்காது, இல்ல அவர்களுக்கு வந்து வேலை இடங்கள்ல டிரான்ஸ்ஃபர் பிரச்சனைகள் இருக்கும், இல்ல மேலதிகாரியா இருக்கிற அலுவலகத்தில் இருக்கிற மேலதிகாரியோடைய டார்ச்சர் இருக்கும்.
ம்
நீங்க இந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போகணும், நேரம் தவறி இப்ப 6 மணிக்கு அவங்க டியூட்டி முடிந்து வெளியில போகணும்னா அவங்க 7 மணி வரைக்கும் அவங்களுக்கு வேலை வாங்குவது. இதை தவிர்க்கணும்னா நீ இந்த மாதிரி விஷயங்களை என்னோட நீங்க வந்து உடன்படணும், எனக்கான சில விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் வேறு வேறு துறைகள்ல இருக்கும். சினிமா துறை அப்படி இல்லை. சினிமா துறையில பாத்தீங்கன்னா நேரடியாக அந்த நடிகை வந்து பெண்கள் குறிப்பா நடிக்க வர்றவங்க பெரும்பாலும் இதுல ரொம்ப அதிகமா பாதிக்கப்படக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுறது காரணம் என்னன்னா, அவங்க ஆன் ஸ்கிரீனுக்கு வராங்க.
ம்
ஆன் ஸ்கிரீன்ல அவர்களுக்கு கொடுக்கப்படுற உடைகள் மிக முக்கியமான கவனமா பார்க்கப்படுது. எல்லாருமே வந்து இழுத்து போத்திக்கிட்டு நடிக்கிறது இல்லை. அந்த காட்சிக்கு என்ன வேணுமோ அதுக்கு அவங்க வந்து அந்த மாதிரி வராங்க போது இது இந்த லெவலுக்கு இவர்கள் இறங்கி நடிக்கும் போது இவர்கள் எல்லா விதத்துக்கும் ஒத்து போவாங்கன்ற மாதிரி மனநிலை வந்து ஆணாதிக்க மனநிலை எல்லா இடங்களையும் இருக்கு. இப்ப நீங்க கேரளால இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிச்சதுக்கு என்ன காரணம்னா, அங்க வந்து பாலியல் பிரச்சனைகள் இருக்கா இல்லையான்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும், அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கமிட்டியை ஏன் வந்துச்சு, இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு நீங்க வந்து அதோட ஆரம்ப புள்ளியை மைய புள்ளியை தேடி பார்த்தீங்கன்னா, அங்க வந்து ஒரு நடிகையை வந்து பலாத்காரம் செய்யறதுக்கு ட்ரை பண்றாங்க, கடத்துறாங்க, கொலை முயற்சி ட்ரை பண்றாங்க, கேங் ரேப்புக்கான முயற்சிகள் நடக்குது. அந்த நடிகை கதறி போய் பயந்து போய் அவங்க வந்து ஒரு புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரை அங்குள்ள நடிகர் சங்கம் இன்னைக்கு கலைக்கப்பட்டதாக எல்லாரும் கூண்டோடு வெளியில போயிட்டாங்க, ஒரு சிலரை தவறுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அமைப்பு கிட்ட போய் புகார் கொடுக்கும். அந்த புகார் எடுக்கப்படலை. எடுக்கப்படாம அது வந்து அந்த நடிகையை வந்து துன்புறுத்தலுக்கு ஆளாக்குறாங்க. அவங்க பாதிக்கப்பட்ட விஷயம் எனக்கு இந்த மாதிரி அநீதி இழைக்கப்பட்டுச்சு, நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கும்போது யாரும் நடவடிக்கை எடுக்கல. அந்த அடிப்படையில அங்க புதிதாக ஒரு பெண்களுக்கான ஒரு அமைப்பு உருவாகுது, WCCன்னு ஒரு அமைப்பு உருவாகுது. உருவான பிறகுதான் அதனுடைய அழுத்தம், அவங்க சொன்ன பிரச்சனை, அவங்க முன்னெடுத்த விஷயங்களின் அடிப்படையில தான் ஒரு நீதிபதி தலைமையில், பெண் நீதிபதி தலைமையில ஹேமா கமிஷன் வந்து அமைக்கப்படுது. அது வந்து ஒரு 2 ஆண்டுகள் விசாரணை பண்றாங்க. 17 அமைக்கப்பட்ட கமிட்டி விசாரணை அமைச்சு 19ல அந்த அறிக்கையை கொடுக்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் 19ல கொடுக்கப்பட்ட அறிக்கையில என்ன இருந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இப்பவும் வெளிவந்த விஷயங்கள் முழுமையாக வெளியில வரல.
சில பக்கங்கள் இன்னும் வெளில வரல.
சில விஷயங்கள் அதுவும் RTAல போட்டு பிரச்சனை பிரஷர் கொடுத்த பிறகு இந்தந்த விஷயங்கள் சாராம்சங்கள் அதுக்குள்ள இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அறிக்கை இப்ப வரைக்கும் வெளியில வரவே இல்லை. அது இன்னும் மூடி அது வந்து மறைக்கப்பட்ட அறிக்கையா தான் இருக்கு. அப்படி மூடி மறைக்கப்பட்ட அறிக்கையா இருந்தாலும் அதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. இவங்க மேல புகார் இருக்கு, அவங்க மேல புகார். இப்ப பாருங்க, ரஞ்சித் மீது FIR போடப்பட்டிருக்கு.
ம்
அது பிணையில் வெளிவர முடியாத ஒரு FIRன்னு சொல்றாங்க அதை. ஆனால் இந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்க எஃப்ஐஆர் போடுறீங்கன்னா ஆதாரங்கள் அடிப்படையில் தான் பண்ண முடியும். விசாரணை முடிவுல தான் அது உண்மையை வந்து வெளியே வரும். நீங்க வந்து யாரையும் தீர்மானிக்க முடியாது. இப்ப அவர் குற்றவாளி இவர் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. குற்றச்சாட்டு வந்துருச்சுன்னு குற்றவாளி ஆயிடுவாங்களா? கிடையாது. ஆனால் பெண்கள் மீதான அடக்குமுறை இருக்கானா? இருக்கு. சினிமாவில வந்து அது அதிகமா இருக்கானா? நிச்சயமா இருக்க தான் செய்யுது. அதை வந்து தவிர்க்கவே முடியாது. இங்க வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, இங்க வந்து நீங்க ஏன் அந்த துறையில மட்டும் அதிகமா அந்த பிரச்சனைகளை கையாளுறாங்க, இல்ல அந்த பிரச்சனை பெருசா பேசப்படுது அப்படின்னா, அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக வேற வழி எனக்கு தெரியாது, வேற தொழில் தெரியாது, நான் எனக்கு தேவை சம்பளம், எனக்கு தேவை பணம் அப்படின்னு சொல்லி வரக்கூடியவர்கள் பெரும்பாலும் இதுல வந்து உள்ள மாட்டிக்கிறாங்க. விட்டில் பூச்சி மாதிரி தான், விளக்கை நோக்கி விட்டில் பூச்சி வந்து மாட்டிக்குது இல்லையா, அப்புறம் அதுல இருந்து அவங்களால மீளவே முடியாம மாட்டிக்கிறாங்க.
ம்.
பிரபலமா இருக்கிறவர்களுக்கு நீங்க அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பத்தை போய் கேட்டீங்கன்னா சோகமா இருக்கும், வலியை நிறைந்ததா இருக்கும், நிறைய பிரச்சனைகளோட இருக்கும். அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க. இதையெல்லாம் தாண்டி இவங்க வந்துட்டு ஒரு பெரிய இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ அதனால இந்த பிரச்சனையை பகிரங்கமாக பேசாத வரைக்கும் தீர்வு கிடைக்காது.
ஓகே.
ஆனால் இப்ப புகார் சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு சொல்றாங்களே தவிர நேற்று நடந்தது இல்லை இன்னைக்கு காலையில நான் ஷூட்டிங் ஸ்பாட் போனேன் எனக்கு இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னு யாரும் சொல்றது இல்லை. அப்ப தீர்வு என்பது எட்டப்படாமலே போயிருமே தவிர இது வந்து ஒரு 4 நாளைக்கு இந்த பரபரப்பு இருக்கும். 5வது நாள் இதை விட வேறு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இதை மறந்துட்டு அந்த விஷயத்த பேசுவாங்க. 4 ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் இருந்த அறிக்கை இப்ப ஏன் பூதாகரமா வெளியில வருது?
ம்.
பெரிய கேள்விக்குறி வருது இல்ல.
ஓகே.
இப்ப எதையோ மறைப்பதற்காகவோ இல்லை எதையோ வந்து மாத்தி விடுறதுக்காகவோ இதை கையில எடுத்திருக்காங்களோ அப்படி யோசிக்கலாம் இல்லையா?
ஓகே. ஓகே. இதுல பர்டிகுலர்லி அவங்க அந்த அறிக்கையில சொல்லப்பட்ட விஷயமாக வெளிவந்த தகவல்ல கிரிமினல்கள் அண்ட் மாஃபியாக்களின் கையில தான் வந்து சினிமா துறையே இருக்குன்ற ஒரு வார்த்தையும் இருக்கு. அப்போ அது வந்து இது டக்குன்னு ஒரு சாதாரணமா கடந்து போயிட முடியல. ஏன்னா ஒரு கலைத்துறை அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய மக்கள் பிரச்சனையை திரையில காட்டி அதன் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துற ஒரு பெரிய மீடியமாக இருக்கிறது வந்து ஒரு கிரிமினல் அண்ட் மாஃபியாக்கள் கையில இருக்கா அப்படிங்கிறது அதுல உள்ளார்ந்து நீங்க பாக்குற விஷயங்கள்.
இல்லை, இது வந்து ஏதோ இந்த துறையில மட்டும் இல்லைங்க, இந்த மலையாள இண்டஸ்ட்ரியில மட்டும் மாஃபியா இருக்காங்க, கிரிமினல் இருக்காங்களாம் கிடையாது. நீங்க பாலிவுட்ல ஒரு திரைப்படம், ஒரு நடிகருடைய திரைப்படம் அது வரணுமா வேணாமான்னு டிசைட் பண்றதே அங்க வந்து பெரிய பெரிய நபர்கள் தான். பின்னாடி வந்து அதை என்ன சொல்றது, பெரிய நீங்க சொல்ற மாஃபியாக்கள் அங்க இன்னும் அதிகம். அங்கெல்லாம் வந்து நீங்க ஒரு திரைப்படத்தை வந்து போய் நீங்க வந்து அவ்வளவு சீக்கிரத்துல பிரபலங்களை வச்சு எடுத்துடவே முடியாது, எடுத்து ரிலீஸே பண்ணிட முடியாது. அதுவும் இந்த நடிகை இந்த படத்தில் நடிக்கணும்னா அவங்க நடிச்சு தான் ஆகணும். பல கட்டாயங்கள் அங்க வந்து இருக்கு, நிறைய நெருக்கடிகள் இருக்கு. அதுல சற்றேறும் குறையாம நீங்க மலையாளத்துல இருக்குன்னா நீங்க மாஃபியான்னு பாக்குறதை விட இது இந்த படம் வரலாமா வேணாமா அப்படின்னு அவங்க டிசைட் பண்ற ஆட்கள் இருக்காங்கல்ல, அதை தீர்மானிக்க சக்தி எல்லா துறையிலும் எல்லா மொழிகள்லயும் இருக்காங்க, தமிழ்லயும் இருக்காங்க, எல்லா மொழிகள்லயும் இருக்காங்க. அப்படி நீங்க மாஃபியா கையில தான் அந்த படம் இருக்கு, இந்த இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அங்க தொடர்ந்து படங்கள் வந்துட்டு தான் இருக்கு, நிறைய படங்கள் வருது. அடல்ட் கண்டென்ட் நிறைய வந்த படங்களும் மலையாள படம் தான்.
ஆனா அதே நேரத்தில் அங்க வந்து அறிவு ஜீவியான கதைகளோ இல்லைன்னா வந்து அறிவுபூர்வமான கதைகளோ இல்லை பரவலாக பேசப்படுகிற ரொம்ப ஆத்மார்த்த கதைகளும் அங்கே நிறைய வந்துருக்கு. அங்கே வந்து நம்ம மற்ற இண்டஸ்ட்ரியை விட மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா ரைட்டருக்கு மரியாதை தருவாங்க, ரைட்டர்ஸ்க்கு மரியாதை தருவாங்க.
ம்.
இந்த புகார்னால தான் மலையாள இண்டஸ்ட்ரி எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்கன்னு கிடையாதுங்க. அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த அந்த ஃபீல்டில் மலையாளத்தில் மட்டும் இல்லை, தமிழ் இல்லையா, தெலுங்குல இல்லையா, கன்னடத்துல இல்லையா, ஹிந்தில இல்லையா, எதுல இல்லை, எல்லா துறையிலும் இருக்கு பிரச்சனை. அங்க பிரச்சனை பேசுவதற்கு ரெண்டு பேர் வந்து புகாரா கொடுக்குறாங்க, இங்க யாரும் கொடுக்கறது இல்லை, அவ்வளவுதான் விஷயம்.
இதுல தற்போது இந்த அறிக்கையில இருக்கிற விஷயங்கள் வெளியிடப்படுவதற்கான நோக்கம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை ஒரு முன் வச்சிருந்தீங்க. இது சார்ந்து சிலர்கிட்ட பேசும்போது சொல்ற விஷயங்கள், கொரோனாக்கு அப்புறமா ரீசெண்ட் இயர்ஸா மலையாள சினிமாக்கள் வந்து ரொம்ப சொற்பமான வருவாய் ஈட்டிக்கிட்டு இருந்த சுச்சுவேஷன்ல இருந்து மாறி கோடிக்கணக்கில் வசூல் செய்து தமிழ்நாட்டில் அதிகளவு வசூல் பண்ணுது. இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி வந்து மலையாள சினிமாவில் இருக்கு அப்படின்ற போது அப்போ அது வந்து தங்களுக்கான ஒரு மார்க்கெட்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு சில கார்பரேட்டுகள்லாம் வர்றதுனால உள்ளுக்குள்ள இந்த மாதிரி சில பலமான கட்டமைப்புகளை உடைச்சு விடணும்னு நினைக்கிறாங்களா? அதனால அவர்கள் இந்த விஷயத்தை ஆனா இது பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைகளை பயன்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் யூக கேள்விகளும் வைக்கப்படுது. அந்த கோணத்துல இந்த பிரச்சனை அணுகுறீங்களா?
இல்லை, நிச்சயமா நீங்க கேட்ட கேள்வி வந்து ஒரு சரியான கேள்வி. ஏன்னா எனக்கே அந்த சந்தேகம் இருக்கு. ஏன்னா இங்க வந்து நீங்க வந்து மற்ற துறைகள் எல்லாம் கார்பரேட் கால் பதிச்சிட்டாங்க. தமிழ்ல கூட அவங்க தான் டிசைட் பண்றாங்க இந்த படம் வரலாம். ஒண்ணுமே இல்லைங்க, இப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற வாழை திரைப்படம் ஒரு கார்பரேட் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபண்டிங் ஃபுல்லாவே.
ம்.
அந்த கார்பரேட் நிறுவனம் கொடுத்த தொகைக்கு இந்த படம் படமாக்கப்பட்டுச்சானா இல்லை. அதுல வந்து ஒரு சொற்ப தொகையில தான் அந்த படம் படமாக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த படம் ஹியூஜ் வருமானத்தை கொடுத்துருக்குது. ஆனா அவங்க தீர்மானிக்கிறாங்க, எனக்கு இந்த படத்தை இவ்வளவு செலவு பண்ணாலும் பரவாயில்லை. உதாரணத்துக்கு அந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் காப்பி பட்ஜெட்டா 16 கோடி ரூபாய் கொடுத்ததாக சொல்லப்படுது. ஆனா அந்த படத்துல யாரும் பெரிய ஸ்டார் காஸ்டே கிடையாது, எல்லாமே புதியவர்கள், ஒரு சிலர் மட்டும் தான் தெரிந்தவர்கள், அவர்களுக்கு பெரிய சம்பளம்லாம் கிடையாது.
ம்.
மிஞ்சி போனா ஒரு 3-4 கோடியில அந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்க முடியும். அது என்ன பட்ஜெட் நமக்கு தெரியல முழுமையாக.
ம்.
ஆனால் அந்த படம் வருவாய் ரீதியாக பெரிய தொகையை வசூல் பண்ணுது. முதல் ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையிலே அவருக்கு வந்து மாரி செல்வராஜுக்கு பெரிய தொகை வருமானமா கிடைச்சிருச்சு. இப்ப லாபத்திலும் அவர், ஏன்னா அவருடைய கம்பெனியும் இருக்கு அதுல, அப்ப அவருக்கு பெரிய வெற்றி கிடைக்குது.
ம்.
இதற்கு காரணம் யாருன்னா முதல் புள்ளி வச்சது யார்? கார்பரேட் நிறுவனம். அப்ப கார்பரேட் நிறுவனம் முடிவு பண்றாங்க, இந்த படத்தை இவ்வளவு ரூபாய்க்கு எடுக்கலாம், அதை எடுக்கலாம்னு. தமிழ்ல கார்பரேட் நிறுவனம் கால் பதிச்சு ரொம்ப காலம் ஆயிடுச்சு. தெலுங்குல ஏற்கனவே கார்பரேட் நிறுவனம் கால் பதிச்சுட்டாங்க, கன்னடத்துல ஏற்கனவே இருக்காங்க, ஹிந்தியில அவங்க தான் ஆரம்பத்துல அங்க மையப்புள்ளியே மும்பை தான்.
ம். ம்.
ஆனால் மலையாள இண்டஸ்ட்ரியில மட்டும் அவங்கள சேர்க்காம இருந்ததுக்கு என்ன ரீசன்னா, அங்க வந்து நீங்க தயாரிப்பாளராக இருக்கிறவர் தான் டிசைட் பண்ணுவார். மிகப்பெரிய நடிகராக கூட இருக்கலாம், ஆனா உங்களுக்கான சம்பளம் இதுதான், இதுதான் பட்ஜெட், இந்த பட்ஜெட்டுக்குள்ள நீங்க நடிக்க வரணும். இதுக்கு மேல உங்களுக்கு நாங்க தனியான எந்த சொகுசு வாழ்க்கையும் தரமாட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க சொந்த காசுல செஞ்சீங்க. இங்க அப்படி கிடையாது. தமிழ்ல ஒரு ஹீரோ தான் முடிவு பண்ணுவார், டைரக்டர் யாரு, ஹீரோயின் யாரு, டெக்னீஷியன் யாரு, இந்த ப்ரொடக்ஷன் யாரு, இங்க சாப்பாடு போட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு அவரு டிசைட் பண்ணுவாரு. ஹீரோக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஹீரோக்களை கார்பரேட் நிறுவனங்கள் ஹையர் பண்ணிப்பாங்க, அவர்கள்கிட்ட கொடுப்பாங்க, நீங்க எங்களுக்கு படம் பண்ணி கொடுங்க, உங்களுக்கான பட்ஜெட் இது அப்படின்னு சொல்லி அவங்க சம்பளத்தையும் சேர்த்து வச்சு சொல்லுவாங்க. அது மலையாளத்துல கிடையாது.
ம்.
ஸோ கார்பரேட்டுகள் கால் பதிப்பதற்காக யூனிட்டா இருந்தவர்களை உடைப்பதற்கு இதை இப்ப எல்லா துறையிலையும் இருக்கு, எல்லா மொழிகள்லையும் இருக்குன்னு சொல்றேன். இந்த பாலியல் சீண்டல் வந்து இல்லாமலாம் கிடையாது, இருக்கு. ஆனால் அது வந்து அங்கொன்னும் இங்கொன்னுமா இருந்த விஷயங்கள், வெளியில பெரிய தெரியாம இருந்த விஷயங்கள். இப்போ இது பூதாகரமா வந்த உடனே இதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அரசியலாக்க ட்ரை பண்றாங்க.
ம்.
அங்க ஒரு எம்எல்ஏ மீது ஒரு பிரச்சனை வருது, அவரும் திரைத்துறையில் இருக்காரு, அவர் மீது ஒரு பிரச்சனை வருது, அவருக்கு சாதகமாக ஒரு மத்திய அமைச்சர் பேசுறாருன்னு ஒரு பிரச்சனை வருது, அவரும் ஒரு நடிகர், அரசியலாக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க.
ம். அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேக்குறாரு.
இயல்புலேயே நான் அதுதான் சிம்பிள், நான் திருப்பி கேட்கிறேன், நீங்க பாலியல் ரீதியான புகாரை ஒருவர் மீது வைக்கிறதா இருந்தா அதற்கு ஆதாரம்னு என்ன கொடுப்பீங்க?
ம்.
மியூச்சுவல் கன்சர்ன்ல என்ன நடந்தாலும் நீங்க கேள்வி கேட்க முடியாது. உங்களை பலாத்காரம் செய்யறாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்டவரை சம்பந்தப்பட்ட உடனடியாக பலாத்காரம் நடந்துருச்சுன்னு ப்ரூவ் பண்றதுக்கு அப்பதான் உங்களுக்கான எவிடன்ஸை விக்டிம் கிட்ட எடுக்க முடியும். ஆண்டுகள் கடந்துருச்சுன்னா அது புகாராக தான் இருக்கு தவிர குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமா? இப்ப தமிழ்ல கூட மீட்டூ பிரச்சனை வந்தப்ப பல பேர் பல பிரச்சனைகள் எடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் பல பிரச்சனை அவர் பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசு பொருளாவே இருக்கு. பிரபலங்கள் மீதெல்லாம் வந்துச்சு புகார். திருப்பி அதை போய் நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருந்தோம்னா அது வேஸ்ட். ஆனால் அது உண்மையா பொய்யான்றத ஆரம்ப காலகட்டத்திலே நீங்க ஏன் சொல்லாம போறீங்கன்னு கேட்டா அதற்கு கேள்விக்கு பதிலே வர்றதில்லை. நான் நேற்று ஒரு நேர்காணலுக்கு போயிருந்தேன். நான் அங்கேயும் வந்து நம்ம பெண் இயக்குனர் ஒருத்தவங்க, தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகை, அவங்க சொல்றாங்க, ஆமாங்க நேத்து நடந்ததுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, இன்னைக்கு நடந்ததுன்னு சொல்ல மாட்டாங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்றாங்க. ஆனால் அதனால தீர்வு கிடைக்குமானா ரொம்ப கஷ்டம்.
ம்.
இப்ப ஏன் முன் வர மாட்டேங்கிறாங்கன்னா வாய்ப்புகளுக்காக பயப்படுறாங்க அப்படின்றாங்க. உண்மைதான் அது. அது என்ன காரணம்னா, நீங்க அப்படி ஒரு புகாரை சொல்லிட்டா நீங்க அந்த தொழிலுக்குள்ளே இருக்க முடியாது. உங்களை அதுக்கப்புறம் வந்து கட்டம் கட்டி தனியாக ஒதுக்கிடுவாங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும், உங்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது.
நடிகை ஊர்வசி இது சம்பந்தமா சொல்லும் பொழுது, ஆமா இந்த மாதிரி இருக்கு, தமிழ் சினிமாவிலையும் இந்த மாதிரி இருக்கு, பட் கேரளா அங்க மலையாள சினிமாவில் எல்லாரும் எடுத்து பேசுற அளவுக்கு நடிகைகள் முன் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த தைரியம் வந்திருக்கு, அத்தகைய சூழல் வந்திருக்கு, சூழல் உருவாயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க.
போல்டா இருக்காங்க.
அப்படியாப்பட்ட சூழல் அங்க உருவாயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அண்ட் வந்து தமிழ் சினிமாவில் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதும் அவங்க சொல்ற போது அத்தகைய சூழல் இன்னும் இங்க வரலையா?
இல்ல நீங்க வந்து இங்க சூழ்நிலை சூழல்ன்றதெல்லாம் தாண்டிங்க, அங்க வந்து அந்த புதிதாக ஒரு அமைப்பை பெண்களுக்காக உருவாக்கிட்டாங்க. அந்த அமைப்புல இருக்கிறவங்க சில பேர் கேள்வி கேட்கறாங்க. அந்த அமைப்புல இருக்கிற எத்தனை பேருக்கு தொடர்ந்து படங்களில் நடிப்பதற்கு அங்கே வாய்ப்புகள் வழங்கப்படுது அப்படின்னு மட்டும் நீங்க பாருங்களேன். இப்ப அவங்க வந்து தொடக்க புள்ளி ஆரம்பிச்சிருக்காங்க, நல்ல விஷயம்.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தனி மனித ஒழுக்கம்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்காது. அங்கதான் நீங்க வந்து முரண்படுறீங்க. நீங்க வந்து பெண்களை போக பொருளா பாக்குறதும், ஆண்களை வியாபார ரீதியில கண்ணோட்டமா வந்து பொருளாதார ரீதியில அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஆதாயம் பெற முடியுமான்னு பாக்குறதும் இங்க காலங்காலமா இருக்கிற ஒரு விஷயம்.
ம்
இங்க தனி மனித ஒழுக்கம்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா, சக தொழிலாளி என் கூட நடிக்கிறவங்க ஆணோ பெண்ணோ, என் கூட நடிக்கிறவங்க இல்லை என் கூட தொழிலுக்கு வரவங்க, நானும் இந்த தொழில இருக்கிறேன், அவங்களும் அந்த தொழிலுக்காக தான் வந்திருக்காங்க, இது ஒரு தொழில், இந்த தொழிலை நம்ம கண்ணியமா நம்ம நடத்தணும் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் நினைத்தால் நீங்க கேட்கிற கேள்வி மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை. இங்க அங்கதானே முரண் இருக்கு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இங்க 90% பேர் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக எல்லா விதங்களிலும், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தில் இருக்கிறதுனால வெளியில தெரியறதே கிடையாது. நீங்க பிரபல நடிகர்கள் நம்ம சொல்றோம், பிரபல உச்ச நடிகர்கள்னு சொல்றோம், முகம் தெரிந்தவர்கள், பேர் பெருசா தெரிஞ்சவங்க கூட இந்த பிரச்சனையில இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு பின்னாடி எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிளாக் பேஜ் இருக்கும். கருப்பு பக்கம் இல்லாத நபர்களே கிடையாது. அந்த கருப்பு பக்கத்தை எப்ப வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து காட்டுவாங்கன்னு சொன்னா, அங்க ஏதோ ஒரு தவறு நடக்கும், இல்ல சொன்னதை மீறி அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து சில விஷயம் செய்வாங்க. அந்த நம்பிக்கை அவர் உடைக்கப்படும் போது, நீங்க சொல்ற விஷயம் செய்யாமல் போகும்போது, அவர்களுக்கு கிடைக்கிற ஆதாயம் நிறுத்தப்படும் போது, அந்த ஆதாயம் கிடைக்கலன்னும் போது கோபத்தின் வெளிப்பாடு என்ன இதெல்லாம் பண்ணிட்டாருன்னு வெளியில வந்து சொல்றாங்க. நீங்க ஏன் ஆரம்பத்துல சொல்லன்னு கேட்டீங்கன்னா சொல்லவே மாட்டாங்க. இங்கதான் பிரச்சனையினுடைய தொடக்கம். சார், நீங்க நோய் நாடி நோய் முதல் நாடின் போது வியாதி வர்றதுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆரம்பத்திலே அதை சரி பண்றதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த வியாதியை சரி பண்ணிடலாம் சார். முற்றி போன பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து எல்லா ஃபீல்டுலையும், தமிழ் உட்பட எல்லா ஃபீல்டுலையுமே புரையோடி போன விஷயமாக மாறிடுச்சு. இதை மாற்றணும் அப்படின்னா அவர்கள் தனிப்பட்ட நபர்கள் மாறாத வரைக்கும் எதையுமே மாற்ற முடியாது. எத்தனை கமிட்டி போட்டாலும் அந்த கமிட்டிகளுடைய அறிக்கைகள் இப்ப 4 வருஷம் கிடப்புல அந்த மாதிரி கிடப்புல தான் இருக்கும். இப்பவும் நான் சொல்றேன், இது வருத்தமான விஷயம்தான், ஆனாலும் உண்மை கசக்க தான் செய்யும். இந்த பிரச்சனையில் எவ்வளவு பேருக்கு பாதகமான நிலைப்பாடு நடக்க போகுதுன்னு மட்டும் நீங்க பாருங்களேன். நிச்சயமா இன்னொரு பிரச்சனை வெளியில வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப இதை மறந்துட்டு அந்த பக்கம் போயிருவாங்க.
ம்
இப்ப வயநாடு குறித்து பேசுவதற்கு யாராவது பேசுறாங்களா? வயநாடு எவ்வளவு பெரிய நிலச்சரிவு, பேரழிவு, பேரழிவுனே ஒத்துக்க மாட்டேங்குது ஒன்றிய அரசாங்கம். இப்ப அங்க வந்து ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் காணா போயிட்டாங்க. இன்னும் பல பேரோட உடம்பு கூட கிடைக்கல. அவர்கள் என்ன ஆனாங்கன்னே தெரியல, அவர்களை எப்படி மீள் குடியமர்த்துறதுன்னு தெரியல, அவர்களுக்கான வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அங்க அவங்களுக்கு பெரிய பொருளாதார தேவை இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இப்ப அங்க பிரச்சனைகள் பெருசா இருக்கு. ஆனால் அதை பேசுவதை விட்டுட்டு இப்ப இந்த பிரச்சனை, இது பேச வேண்டிய பிரச்சனை தான், அதனால இதை நான் புறந்தல சொல்ல நான். இப்ப இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்களே, அரசியல் கட்சிகள் இதை நோக்கி திரும்புறாங்களே, அப்ப நீங்க வயநாடு அப்படியே காத்துல விட்டீங்களா?
இப்படி கேள்வி வருமா வராதா?
பேசப்படுற பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படாமலேயே அடுத்த பிரச்சனை நோக்கி நகரப்படுது.
இன்னும் நகர்ந்துடுறாங்க சார். இயல்புல அதுதான் சார். நீங்க ஒரு வழக்கமா போர்டுல போடுற மாதிரி தான் ஒரு கோடு போட்டு இந்த கோட்டை அழிக்காம நீங்க இதை வந்து பெருசு பண்ணி காமிக்கணும் அப்படின்னா அது பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டீங்கன்னா இது சின்னதா போயிடும். அப்ப இந்த பிரச்சனையை மடைமாற்றுவதற்காக வேற ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்க. இப்ப நீங்க வந்து இந்த பிரச்சனையை பத்தி பேசவே மாட்டீங்க, அதை தான் கேட்பீங்க. ஏதோ ஒன்று XRY வரப்போதில்ல, அதை பத்தி பேசுவீங்க.
இப்போ நீங்க ஒரு பத்திரிகையாளராக இல்லாம இயக்குனராகவும் இருக்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல சரியா இதை கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது நடிகைகள் அப்படின்ற அந்த வகையில சிறிய நடிகைகளாக இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்டா வர்றவங்க எல்லாமே வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. அவங்க பாத்ரூம் போகணும்னா கூட தனியா போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றதெல்லாம் அந்த அறிக்கையின் தகவலாக இருக்கும்போது அப்படிப்பட்ட சூழல் எந்த மாதிரி இருக்கு? ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல எந்த அளவுக்கு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க? நீங்களும் சில படங்கள், டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் எடுத்திருக்கிறீங்க. நீங்க எப்படி இந்த பிரச்சனைகளை கையாண்டீங்க? பொதுவாக அந்த பிரச்சனை எப்படி இருக்கு, நீங்க எப்படி கையாண்டீங்க இந்த மாதிரியான விஷயம்?
ஆக்சுவலாக என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா வாத்தியார், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதுதான் என்னோடு பணியாற்ற எல்லாருக்கும் நான் அப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். நான் எடுத்த திரைப்படத்திலும் சரி, இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு படத்துலையும் பற்றி எனக்காக வந்து வேலை பார்க்க வந்த எல்லாருக்கும் ஒரே விதமான உணவு, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி அவர்களுக்கு என்ன தேவையோ அதை சந்திப்பதற்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆளை கரெக்டாக நியமிச்சிருக்கேன். எனக்கு வேணும் கரெக்டாக அவங்க வேலை பார்ப்பாங்க. வேலை முடிஞ்சவொடனே அவங்களுக்கு அவங்க திரும்பி வீட்டுக்கு போய் சேர்ற பாதுகாப்பை உறுதி பண்ற வரைக்கும் நான் வந்து என் படத்துல அதெல்லாம் நான் பார்த்தேன். நான் எல்லாரும் அதை பார்க்கறாங்களா, அவங்க ஏன் பார்க்கலன்னு என்னால் கேள்வி கேட்க முடியாது. இதெல்லாம் அவரவர்கள் எடுக்கிற ஒரு முடிவுகள் தான். இப்ப நீங்க வந்து நீங்க சொன்ன அந்த விஷயத்துல உண்மையான ஒரு நிலவரம் என்னன்னா, சீனியர் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க, இல்லைன்னா வந்து ஒரு பெரிய ஹீரோயினா இருக்கிறவங்க, இல்ல ஒரு பெரிய ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறவங்க, பிரபலமானவர்களுக்கு இந்த பிரச்சனை பெருசா வர்றதில்லை. அவர்களுக்கு கேரவான் கொடுத்துருவாங்க, இல்ல அவர்களுக்கு வந்து தனியான ஒரு அறை ஒதுக்கிடுவாங்க. ஒரு அவசரத்துக்கு அவங்க ஒரு பாத்ரூம் போகணும், இயற்கை உபாதைகள்னா அவங்களுக்கு எல்லாமே தனியா இருக்கும். பெண்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் இருக்கும் சார். இப்ப நீங்க அது வரைக்கும் அவங்க நார்மலா இருப்பாங்க. ஷூட்டிங் ஸ்பாட் வந்த பிறகு தான் அவங்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் வரும். அப்ப அதுக்கு அவங்களுக்கு தனியான ஒரு அறை வேணும், ஒரு கழிப்பு வசதி வேணும்னா அதை செஞ்சு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அந்த படத்தை எடுக்கிற, அதை தயாரிச்சிருக்கிறவங்களுக்கு, அங்க வந்து இபிஆர் இருக்கிறவங்களுக்கோ அந்த இயக்குனருக்கோ பொறுப்பு இருக்கு. எதை என் படத்துல வந்தாங்க, அவங்க நல்லா நடிச்சாங்களாப்பா போயிட்டாங்களா அப்படிலாம் பார்க்க முடியாது. அவங்க வந்தவங்க உள்ள செட்டுக்குள்ள வந்த பிறகு அவங்க திரும்பி போற வரைக்கும் அனைத்து பாதுகாப்பு விஷயங்களையும் உறுதிப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறது கேப்டன் சொல்லப்படுற இயக்குனருடைய பார்வை தான். அவர் தான் அதுக்கு முழு பொறுப்பு. அதை வந்து இப்ப ஜூனியர் ஆர்டிஸ்டா வரக்கூடியவர்கள் தான் இந்த சிரமங்களை அதிகமாக மாட்டிப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா க்ரௌடுன்னு ஒரு கூட்டம் வரும். இப்ப ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட டைலாக் பேசுறவங்க அவங்களுக்கு கூட சில விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனா அந்த கிரௌடுன்னு கூட்டம் வரும் பாத்தீங்களா. சில படங்கள்லாம் பாத்தீங்கன்னா 200 பேர் 500 பேர் கும்பல் கும்பலா நிப்பாங்க. ஒரு பெரிய மார்க்கெட் சீன் எடுக்கிறாங்க, ஒரு சண்டை காட்சி எடுக்கிறாங்கன்னா பெரிய கூட்டம் இருக்கும். அவன் எல்லாம் செட்டு தான், எல்லாருமே வந்து அவங்க நடிக்க வந்தவங்க தான்.
தத்ரூபமா இருக்கணும்னு பல பேர் வச்சிருப்பாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர்களை வெயில்ல நிப்பாட்டுவாங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனா அவர்களுக்கான அந்த கழிப்பிட வசதி இருக்கு. அவர் 200 பேர் இருக்காங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா ஒரு 4 பாத்ரூம் 5 பாத்ரூம் தான் இருக்கும். அதிகப்படியான விஷயங்கள் செய்யறதுக்கு பெரும்பாலும் பண்றது இல்லை. அப்ப அவங்க வந்து அதை எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு தினக்கூலி அடிப்படையில் தான் வராங்க. நம்ம நினைக்கிறோம் சினிமால வந்துட்டாங்க, அவங்க நடிச்சிட்டாங்க, லட்ச லட்சமா சம்பளம் வாங்குறாங்க, அதெல்லாம் ஒரு சில கேட்டகரி மட்டும்தான். மற்றபடி அன்றாடம் கூலிக்காக வருகிறவர்கள் அதை வந்து நம்ம வந்து கேவலமாக பார்க்க வேண்டியதில்லை. அவர்களுக்கு தேவை என்ன, காலையில வராங்க, 9 மணிக்கு செட்டுக்குள்ள வராங்க, 7 மணிக்கு வராங்க செட்டுக்குள்ள, காலையில உணவு சாப்பிட்றாங்க. சில நேரங்களில் காலையில உணவு கூட கொடுக்க மாட்டாங்க, மத்தியானம் சாப்பாடு கொடுக்குறாங்க, சாயந்தரம் ஒரு ஸ்நாக்ஸை கையில கொடுத்து சம்பளத்தை கொடுத்து அனுப்பிடுவாங்க. பெரும்பாலும் அதை ஏஜென்ட்டுகள் தான் அந்த சம்பளத்துல பெரும்பகுதி பணத்தை எடுத்துப்பாங்க, அவர்களை உழைக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனைகளை சீர் பண்ற வேலையெல்லாம் இந்த கமிட்டி இப்ப வந்து கையில எடுத்திருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம். இதெல்லாம் நான் வந்து வரவேற்கிற இந்த விஷயத்தை. இது எல்லா மொழிகள்லயும் இந்த பிரச்சனையை கையாளணும். எல்லா மொழிகள்லயும் இந்த பிரச்சனை இருக்கு. ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கான சரியான ஊதிய விஷயம் தர்றதில்ல, அந்த ஊதியம் அவர்கள் கரெக்டா போய் கிடைக்கிறது இல்ல. இப்படி இருக்குல்ல பல பிரச்சனைகள். இதே
இந்த பிரச்சனை பத்தி தான் இதை முன் வச்சு இப்போ நடிகர் விஷால் அவர்கள் கிட்ட இன்னைக்கு காலையில கேட்கும் பொழுது அவரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இப்போ நடிகைகளுக்கு தைரியம் வேணும், யாராவது அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டா செருப்பால் அடிங்க, அதுக்கான தைரியம் வேணும். அண்ட் வந்து தமிழ் சினிமாவிலையும் ஒரு 10 பேர் கொண்ட குழு, ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு குழு அமைக்கிறதுக்கான ப்ராசஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதை நான் பார்த்துட்டு இருக்கோன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவர் பொறுப்புல இருக்காரு, அதனால பதில் சொல்லியிருக்காரு. அதனால அது நம்ம வந்து அவர் சொல்றாருல்ல, இது நாங்க நடிகர் சங்கம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, பஞ்சாயத்தெல்லாம் பண்ண முடியாது. உங்களை கூப்பிடுறாங்க, ஒரு நீங்க வந்து உங்களை தவறா உங்களை அணுகுறாங்கன்னா உடனே நீங்க அவங்களை செருப்படுத்த அடிங்க அப்படின்றாரு இல்லையா? அது வாதத்துக்கு ஒன்னா அது சரியா வரும், நடைமுறையில அது சரியா வருமா அப்படின்னா நிச்சயமா நடைமுறையெல்லாம் சரியா வராது. அவங்க வாழ்வாதாரத்துக்காக அங்க வராங்க, வேலை தேடி தான் வராங்க, வேலை செய்யணும், சம்பளம் வாங்கணும்னு வராங்க. அங்க நீங்க அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அவர்களை நெருக்கடி கொடுக்குற ஆளை குறித்து ரகசியமாகத்தான் புகாராக வெளியில வருமே தவிர, நீங்க செருப்படுத்து நிஜமா விஷால் சொல்ற மாதிரி யாரோ ஒரு நடிகையோ இல்லைன்னா ஜூனியர் ஆர்டிஸ்டா வரக்கூடியவங்க அங்க கூப்பிடக்கூடிய யாரோ ஒரு நபரை எடுத்து அடிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள அவங்களுக்கு வாய்ப்பு தருவாரா? ஒரு கேள்வி வருது இல்ல. வாதத்துக்கு நல்லா இருக்கும், அப்பா விஷாலே சொல்லிட்டாருப்பா செருப்பட்டு அடிக்க சொல்லிட்டாரு, இனிமே எல்லாம் எவனாவது வாங்கடா செருப்பட்டு அடிக்கிறேன்னு கிளம்புவாங்களா யாராவது? வாய்ப்பே இல்லை. ஆனா என்ன, இது தவறான புரிதல், இது தவறான ஒரு எண்ணத்தோடு தப்பா பெண்களை கூப்பிடுற எல்லாருக்கும் இது இந்த செருப்படி பதில்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் விஷால் சொல்லியிருக்காரு. விஷால் வந்து ஒரு பொறுப்புல இருக்கிறதுனால இந்த பதிலை சொல்லியிருக்காரு. இப்ப எல்லாருக்கும் அந்த மாதிரியான ஒரு உணர்வு வரணும். இங்க இருக்கிற எல்லா இப்ப இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாரும் படங்களை எடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் இயக்குநர்களா இருக்கட்டும் நடிகர்களா இருக்கட்டும், அவர்களுடைய படங்களில் அவர்கள் படங்களை நடிக்கிறவங்கள் மீதான பாதுகாப்பை உறுதி செய்யறாங்களான்னு பிரபலமா இருக்கிறவர்கள் கண்காணித்தாலே பாதி குற்றங்கள் தவிர்க்கப்படும். ஆனா இங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பிரபலமான மேலதான் குற்றச்சாட்டே வருது.
அதுலயும் சில இடங்கள்ல இயக்குனருக்கு தெரியாம கீழே இருக்கிற டெக்னீஷியன்ஸே தவறா நடந்துக்கிறாங்க. இன்னைக்கு கூட பேப்பர்ல ஒரு ஹீரோயினி அவங்க கிட்ட ஹீரோயினி கிட்ட ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்து சொன்னதாக சொல்லி ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க, டெக்னீஷியன்ஸ் போய் தப்பா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த இயக்குனருக்கே தெரியாம இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இல்ல இல்ல, அது ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். நீங்க அப்ப இயக்குனரா இருக்கிறது தகுதி இல்லை உங்களுக்கு.
ம்.
ஒரு இயக்குனருக்கு தன் செட்ல தன்னுடைய படம் முடிகிற வரைக்கும் தன்னை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியணும். அவன் தான் சரியான இயக்குனர். நீங்க எனக்கு தெரியல கேமராமேன் ஒரு வேலை பார்த்துட்டாரு, எனக்கு தெரியல ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேற வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்ற விஷயங்கள் இருக்குல்ல, எனக்கு தெரியாம இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க இயக்குனரா இருக்கவே தகுதி இல்லை. ஒரு இயக்குனரா இருக்கிறவர் 360 டிகிரியில இருக்கிற மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் என்ன பிரச்சனை இருக்கு, சாப்பாடு கரெக்டா போய் சேருதா, கரெக்டான அவங்களுக்கு சம்பளம் கரெக்டாக கொடுக்குறாங்களா, யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா உடனடியாக அவங்களுக்கு என்ன தீர்வு, அவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி தேவையா, இல்லை இங்கேயே சரி பண்ணிடலாமா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணுமா, ஆன் டைமுக்கு அவங்க எல்லாம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்களா, கரெக்டாக எல்லாரும் போய் வந்து வெளியூரில் படப்பிடிப்புனா, இப்போ நான் வெளியூரில் ஷூட்டிங் பண்ணேன், வெளியூர் படப்பிடிப்புனா நம்ம கரெக்டாக அந்த பேக்கப் சொன்ன உடனே எல்லாரும் சரியா அந்த குறித்த நேரத்துக்கு அவங்க வந்து தங்கி இருக்க ஹோட்டலுக்கு போய் சேர்ந்துட்டாங்களா, அந்த பாதுகாப்பு உறுதி செய்யப்படுதா, இரவு நேரம் அவங்களுக்கு எதனா தொல்லை இருக்கா, ராத்திரில போய் எவனா கதையை தட்டுறானா, இதெல்லாம் பார்க்க வேண்டியது இயக்குனரோட வேலை தான்.
ம்.
இதுக்கு ஆள் போடணும், அவரே போய் எல்லா வாசல்ல நிற்க முடியாது. ஆனால் இதையெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு தன்னுடைய கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா தன் சார்பான நபர்களை எல்லா இடத்துலையும், அதுக்கு தான் ஒரு மேனேஜர் வச்சிருப்பாங்க, உதவியாளர்கள் வச்சிருப்பாங்க, பல நபர்கள் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு இடங்கள்லயும் அவங்கள வந்து அதுக்காக நம்ம ஆட்களை வந்து நியமிச்சு பாதுகாத்துக்கிட்டே இருந்தாதான் அந்த ப்ராடக்ட் நல்லா வரும். நீங்க செட்ல என்ன நடந்தாலும் அது டைரக்டர் தானே சார் அசிங்கம்.
ம்.
இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இப்ப விஷால் சொல்ற மாதிரியே ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், செருப்படுத்து ஒரு சம்பவத்தில் நடிச்சிடுறாங்க. ஒரு பெரிய நடிகருடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த மாதிரி யாரோ யாரையோ கையை பிடிச்சி இழுத்துட்டான், கூப்பிட்டுட்டான், ஏதோ தகாத வார்த்தையை சொல்லிட்டான். அப்ப அந்த அம்மா செருப்படுத்த அடிச்சிருது, இல்ல அந்த பொண்ணு செருப்படுத்த அடிச்சிருதுன்னா அது பெரிய பேசு பொருளா மாறுமா மாறாதா? இன்னைக்கு சோசியல் மீடியா ரொம்ப அதிகமா இருக்கு, எல்லார் கையிலும் செல்போன் இருக்கு. புகைப்படம் வெளியில வந்து அந்த படத்துக்கே பெரிய டேமேஜ். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த படம் இந்த இயக்குனரை குறிப்பிடுவாங்க, நடிகரை குறிப்பிடுவாங்க, இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. சம்பவம் யாரோ மூன்றாம் தர ஆட்கள், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கோ இன்னொரு ஏஜென்ட்டுக்கோ இல்லை ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கோ மேனேஜருக்கோ இல்லை வேற ஏதோ டெக்னீஷியனுக்கோ நடந்திருக்கும். ஆனால் வெளியில பேசப்படுகிற பேச்சு என்னவா இருக்கும், இந்த நபருடைய இந்த நடிகருடைய படத்துல இப்படி நடந்துருச்சாம்பா, அந்த பொண்ணு சும்மா இல்லப்பா செருப்படுத்த அடிச்சிருச்சாம்பா. நீங்க ஒரு கருத்தை உங்ககிட்ட நான் சொல்றேன்னு வச்சுங்களேன், உங்ககிட்ட நான் சொல்ற கருத்தை அப்படியே நீங்க இன்னொருத்தட்ட ஒப்பிப்பீங்கன்னா ஒப்பிக்க மாட்டீங்க. அது சொல்லும் போது வேற இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொல்லி சொல்லும் போது அதுக்கு திரும்ப என்கிட்டே ஒரு 10-20 பேரை தாண்டி என்கிட்ட வரும்போது அந்த கருத்தே மாறி போய் வரும். நான் என்ன சொன்னனோ அது என்கிட்ட வராது.
ம்.
அதுதான். அதனால பேசுகிற விஷயமா இருந்தாலும் சரி, நாம செயல்படுற விஷயமா இருந்தாலும் சரி, கவனமாக இருந்தால் இந்த மாதிரி சர்ச்சையில மாட்டாம இருக்கலாம்.
அது போல ஒரு குழு 10 பேர் கொண்ட குழு அமைக்கப்படும், அதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்களே, அந்த ப்ராசஸ் தமிழ் சினிமாக்குள்ள அப்படியான ஒரு பார்வை இருக்கா தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க?
இல்ல, அது குழு அமைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அமைக்கலாம். ஏன்னா வந்து நீங்க இந்த குழு வெறும் பாலியல் ரீதியான பிரச்சனை மட்டும் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அவர்களுக்கு தேவைகளை சந்திக்கிற விஷயமா கூட மாறலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு கழிப்பிட வசதியில் ஆரம்பிச்சு, தங்குமிட வசதியில் ஆரம்பிச்சு, இப்போ சில இடங்கள்லாம் வெளியூர்லாம் போறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்கூலை வந்து எடுப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு எடுப்பாங்க.
ம்
ஆண்களும் பெண்களும் ஒன்னா தங்க விட்டுருவாங்க. நீங்க ஒரு மூலையில இருங்க, நீங்க ஒரு மூலையில இருங்கன்னு சொல்லிடுவாங்க. அறைகள் ஒதுக்க மாட்டாங்க, ஹோட்டல் அறைகள் பெருசா ஒதுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுக்கிறாங்க படம்னா அப்போ காம்பாக்டா நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடங்களில் அவர்களுக்கு எதுவும் சிரமங்கள் வருதான்னு சொல்லி கண்காணிக்க வேண்டியது இயக்குனரோட வேலை தான். அது அவர் தான் பார்க்கணும்.
ஓகே
தயாரிப்பாளர் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ஓகே
நீங்க உங்க படம் சரியா வரணும்னா நீங்க தான் உங்க வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இயக்குனரா இருக்கிறதுனால எனக்கு வந்து என் பார்வையில நான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நான் அவங்களுக்கு ஊதியமும் கரெக்டா போகணும், அவங்க உடல்நலையும் நான் அக்கறை கரெக்டா காமிக்கணும், எனக்கு வேலை பார்த்து முடிக்கிற வரைக்கும் நான் தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு நான் நினைக்கிற மாதிரி எல்லாரும் நினைச்சாங்கன்னா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாருக்கிட்டையும் வரணும். சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு லைன் சொன்னீங்க, தனி மனித ஒழுக்கம் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி, அது எட்டப்படுதா இல்லையா அப்படிங்கிறத இனி வரும் காலங்களில் தான் பார்க்கணும் சார். அண்ட் அதே போல் நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேங்க சார். ஸோ இந்த விஷயத்தோட முடிக்கலாம், நிறைவு பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் எங்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.